ஐயா தஞ்சாவூர் அன்னதான பிரபு சத்குரு தஞ்சாவூர் சுவாமிகள் ஜீவசமாதி, விரலிப்பட்டி, விருப்பாச்சிமேடு, ஒட்டன்சத்திரம் வட்டம், திண்டுக்கல் மாவட்டம். செல் நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு எண்பத்தொன்று எண்ணூற்றறுபது. பாருங்க, வர்றவங்க இதை தரிசனம் பண்ணிட்டு போங்க. பாருங்க, அவர் தான் ஜீவசமாதி தெரியுது பாருங்க. வணக்கம், நான் பண்ருட்டி நேரு. இப்பொழுது தஞ்சாவூர் சாமிகள் ஜீவசமாதியை சந்திக்க இருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னா வேடச்சத்தூர் பழனி ரோட்டில் விரலிப்பட்டு விராலிப்பட்டு பிரிவு என்ற இடத்துக்கு உள்ளார அவருடைய ஜீவசமாதி இருக்குது. ஐயாவுடைய இது ஐயாவுடைய நட்சத்திரம் உத்தரட்டாதி. மகா குரு பூஜை வந்து டிசம்பர் மாதம் உத்தரட்டாதி நட்சத்திரம் வருது. அதான் அவருடைய ஜீவசமாதி. பார்த்துங்க. இன்னைக்கு உத்தரட்டாதி நட்சத்திரம். இன்னைக்கு நானே வந்திருக்கிறேன். டிசம்பர் மாதம் வர்றது உத்தரட்டாதி நட்சத்திரம், டிசம்பர். வணக்கம், நான் பண்ருட்டி நேரு.
தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சென்னை வடபழனி இன் YouTuber Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.